வணக்கம் மக்களே, இது BIGG BOSS Tamil season 8ஓட டே 88 ரிவ்யூ. இன்றைக்கி எபிசோடில் வந்து அந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்கோட டாஸ்க் 8 டாஸ்க் 9 தான் பண்ணாங்க. இன்றைக்கி டாஸ்க் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரெண்டு டாஸ்க் வச்சாங்க. ஒரு டாஸ்க் வந்து என்னென்னா, இந்த ஒரு ஃப்ளாட்டு சர்ஃபேஸாக இருக்கும். அதில் வந்து என்னென்னா அந்த பவுலிங் போடணும். ஒரு பெரிய ரவுண்ட் பாலை வச்சு நம்ம உருட்டி விடணும். அதில் என்னென்னா எல்லா கண்டஸ்டண்ட்டு பேர் போட்ட படம் போட்ட வந்து பின்ஸ் வச்சுருப்பாங்க. ஒரு வுட்டு மாதிரி வச்சுல ஷேப்பில் ஒரு பின்ஸ் வச்சுருப்பாங்க. அதை வந்து என்னென்னா இவங்க போடுற பால் வந்து அதை வந்து ஸ்ட்ரைக் பண்ணி ஸ்னோ பவுலிங் மாதிரி போட்டு அந்த எல்லா பின்ஸும் விழணும். இதுதான் டாஸ்க்கு. அதுக்கு சில செட் ஆஃப் ரூல்ஸ் இருந்தால் அதை பற்றி நம்ம ரிவ்யூவில் டிஸ்கஸ் பண்ணுவோம், பேசுவோம். அண்ட் தான் அடுத்தது ட்ரம்மு மாட்டிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தரோட படம் ஒட்டியிருக்கோம் அந்த ட்ரம்மில். அதை வந்து எடுக்கணும். அது ஒரு பவுண்ட்ரிக்குள்ளே வந்து அந்த படத்தை உருவி அந்த படம் 4 பாகமாக இருக்கும். அதை எடுத்து வெளில போகணும். இதுதான் டாஸ்க்கு. ரொம்ப சேலஞ்சிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க்காக இருந்தது. அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வந்து இருந்தது. அப்போ தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூவில் பேச போகிறோம். அது எப்படி கண்டஸ்டன்ஸ் ஆனாங்கன்றது நம்ம ரிவ்யூவில் பேசுவோம். வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எபிசோட் பற்றியும் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பற்றி உங்களுக்கு தோன்ற ஃபீட்பேக் கமெண்ட்ஸாக கொடுங்க. அண்ட் உங்களோட ஆதரவு நம்ம சேனலுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. And like, share and comment கொடுங்க. வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கே வந்து என்னென்னா அந்த பவுலிங் டாஸ்க்கு தான். பவுலிங் டாஸ்கில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 10 கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கன்னும் போது யார் 10 பேர் பேர் போட்ட படம் போட்ட அந்த ஒரு பின் இருக்கும். பின்னுன்னா இந்த மாதிரி ஒரு வுட்டு ஷேப்பில் வந்து 10 ஸ்டாண்டு மாதிரி வைக்கிற மாதிரி ஒரு இருக்கும். அப்புறம் ஒரு ஃப்ளாட்டான ஒரு கிரிக்கெட் பிச் மாதிரி சின்னதாக ஒரு ஃப்ளாட்டான ஒரு சர்ஃபேஸ் ஒன்று இருக்கும். ஹெவியான ஒரு பால் இருக்கும். அந்த ரெண்டு சைஸில் ஹெவியான ஒரு பால் இருக்கும். அந்த பாலை நீங்கள் எடுத்து ஸ்னோ பவுலிங் சொல்லுவாங்க. பால் எடுத்து அப்படியே நீங்கள் அந்த பிச் மாதிரி இருக்கிறதுல உருட்டி விட்டிங்கன்னா நேராக போய்ட்டு அந்த 9 ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறத வச்சுட்டு எல்லாத்தையுமே அது வந்து அந்த பால் வந்து போய் அடித்து ஸ்ட்ரைக் பண்ணி எல்லா ஸ்டாண்டையுமே கீழே விழ வைக்கணும். இதுதான் டாஸ்க். ஓகேவா? இது வந்து ஸ்னோ பவுலிங் பண்ணுவாங்க. அதுதான் இங்கேயும் வச்சாங்க. ஓகேங்களா? இது வந்து பிக் பாஸ் வந்து 2 சான்ஸ் கொடுக்குறாரு கண்டஸ்டன்ஸ்க்கு. எப்படின்னா நீங்கள் வந்து 2 வாட்டி பால் போடலாம். அதில் இருக்கிற இப்போ 10 பேர் இருக்கிறாங்கன்னும் போது யார் போடுறாங்களோ அவங்க படம் வச்ச உட்டை மட்டும் வைக்காமல் மற்ற ஸ்டாண்டை வந்து மற்ற 9 பேரோட ஸ்டாண்டை வைக்கலாம். நீங்கள் என்ன ஆர்டர் வேணாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அரேஞ்ச் பண்ணிக்கிட்ட அப்புறம் நீங்கள் பாலை உருட்டி விடும்போது ஃபஸ்ட்டு பால் போய் விழுந்தாலும் சரி, ரெண்டாவது வாட்டி உருட்டும் போது போனாலும் சரி, 9மே விழுந்துச்சுன்னா உங்களுக்கு 3 பாயிண்ட்டு. சப்போஸ் 9 ஸ்டாண்டு விழலை, யாராவது ஒருத்தர்தோ பல பேர்தோ அந்த ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா அது யார் பேரை போட்டு யார் பேர் யார் படத்தோட அந்த ஸ்டாண்டு இருக்கோ அவங்க எல்லாருக்கும் வந்து என்னென்னா யார் உருட்டி விட்டாங்களோ அவங்களோட பாயிண்ட்ஸை அவங்கள பிரித்து எடுத்துக்கலாம். ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ வந்து அருண் வந்து போடுறாரு. அருண் உருட்டி விடும்போது ஒரு மற்ற 9 பேரோட ஸ்டாண்டு இருக்கும்போது ஒரு 7 பேர் விழுந்துது. ஸோ முத்துதும் ரயான்தும் விழலைன்னா முத்து ராயன் என்ன பண்ணலாம்னா, அருண் வந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் சேர்த்து வச்சுக்கலாம், அந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாகவே முத்து ராயனை பிரித்து எடுத்துக்கலாம். இதான் பாயிண்ட். இந்த மாதிரி வைக்கிறது. இது கொஞ்சம் பாயிண்ட்ஸ் டேபிளே கொஞ்சம் மாற்றிடும். ஓகேவா? கொஞ்சம் இது லக்கும் நிறைய இருக்குது. அண்டு இது வந்து ரொம்ப எப்படி யாருக்கு எப்படி வரும்னே தெரியாது, அந்த மாதிரி இருந்தது. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் கேம் தான். பட் ஆனால் லக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும் பல பேருக்கு. என்ன ஆச்சுன்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அருணை ஃபஸ்ட்டு பிக் பாஸ் சூஸ் பண்ணார். அருண் இந்த அப்படின்னா அந்த 9 ஸ்டாண்டையுமே வந்து கொஞ்சம் அடுக்கி வச்சது வந்து கரெக்டாக அடுக்கி வைக்கல, 2 ரோவாக வச்சிட்டாரு. ரெண்டு ரெண்டாக வச்சுட்டு கடைசியில் ஒன்று வச்சார். ஸோ அவருக்கு வந்து ஸ்பேஸ் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அது அருண் வச்ச ஸ்ட்ராட்டஜி தப்பான ஸ்ட்ராட்டஜி. ஆக்சுவலாக 9 வந்து 3ஆக வச்சிருக்கணும். ஒன்று பின்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று சொல்லி 3 ரோவாக வச்சுருந்தாருன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் உருட்டி விடும்போது பட்டிருக்கும், வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அருண் என்ன பண்ணாருன்னா, இப்படி ரெண்டாக வச்சதில் என்ன பண்ணாருன்னா, உருட்டி விடும்போது 2 பாலுமே படலை. ஸோ அருணுக்கு மொத்தமாகவே போயிடுச்சு. ஸோ மிச்சம் இந்த 9 பேர் வந்து அருணோட எல்லா பாயிண்ட்ஸையும் எடுத்துக்கலான்னும் போது என்ன ஆச்சுன்னா, அவங்க வந்து பிரித்து எடுத்துன்னு வந்தாங்க. அப்போ வந்து முத்து வந்து ஒரு ஐடியா தர்றாரு. என்னென்னா, நம்ம அருணுக்கு வந்து ஒரு அருண்கிட்ட ஒரு 3 பாயிண்ட், அருணோட மொத்த பாயிண்ட் வந்து நம்ம எல்லாமே பிரித்து எடுத்துக்கிட்டோம்னா சரி வராது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து யார் யாரெல்லாம் வந்து கம்மியாக இருக்கிறாங்களோ அவங்க ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் கொடுக்கலாம். அருணுக்கு 3 பாயிண்ட்ஸ் இருந்தாங்க, ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்து அவங்கள ஈக்குவல் பண்ணலான்னாரு. பட் ஆனால் முத்து சொன்ன கான்செப்ட் வந்து அது வந்து இந்த மாதிரி டிக்கெட் ஃபைனல் டாஸ்கில் அந்த மாதிரி கான்செப்ட்லாம் வேலைக்கு ஆகுது. ஏன்னா இங்கே வந்து நம்ம சேரிட்டி பண்ண வரல, ஒரு சமூக சேவை பண்ண வரல, எல்லாருமே கஷ்டப்பட்டு போட்டி போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி பாயிண்ட்ஸை வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது கம்மியாக இருக்கவனு ஏற்றி விடுவோம், ஈக்குவல் ஆக்குன்றது எந்த விதத்தில் அது நியாயம்? அது அப்படி பண்ண முடியாது. அது எல்லாருமே 9 பேருமே யாருக்கு பாயிண்ட் வேணும் யாருக்கு பாயிண்ட் வேணும்னு சொல்லி அவங்க டிஸ்கஸ் பண்ணி அவங்க ஆர்கியூ பண்ணி அவங்க பாயிண்ட்டெல்லாம் வச்சு தான் பேசி தான் வாங்கணும். ஓகேவா? அதனால் அந்த பாயிண்ட்டுக்கு வந்து ரயானுக்கோ மஞ்சரிக்கோ ஜாக்லினுக்கோ உடன்பாடு இல்லை. அதனால் அந்த பாயிண்ட்டு வேணான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, எல்லாருமே பிரிக்கணும்னு சொல்லிட்டு கட்சியில் 3 பேர் பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி, ஏன்னா அவங்க சொல்கிற பாயிண்ட் வந்து ரொம்ப வேலிடான பாயிண்ட். ஏன்னா கீழே இருக்கிறவங்கள மேலே ஏற்றி ஏற்றி எல்லோரும் ஈக்குவல் பண்ணிட்டோன்னா இந்த கேம் எப்படி போகும்னே தெரியாது. சில பேரோட விட்டு கீழே விழும், சிலது வந்து விழாது, ஸ்டாண்டு விழும் விழாதுன்றதுலாம் நம்ம சொல்ல முடியாதுனால அதனால் அந்த பாயிண்ட் வந்து நம்ம ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஆரம்பத்திலே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுற. முத்துக்கிட்ட என்ன ஒன்றுனா, அவர் வந்து ஒரு பாயிண்ட்டு சொல்கிறேன்னு சொல்கிறாரு, கேமை நகர்த்தி போகிறதுக்கோ இல்லை சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு. ஆனால் என்னென்னா, அவர் வந்து அவர் சொல்கிறது வந்து என்னென்னா அவருக்கு ஃபேவரபுளாகவே சொல்கிறாரு, அது அவரோட ஸ்ட்ராட்டஜி. ஆனால் அது ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து புரிஞ்சு அவங்க டக்குன்னு அந்த கவுண்டர் கொடுக்கலன்னா ஹவுஸ்மேட்ஸ்க்கு அது வந்து ப்ராப்ளம் ஆகும், பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு மிஸ் ஆகும். ஏன்னா முத்து அந்த மாதிரி தான் அவருக்கு ஃபேவரபுளாக தான் பாயிண்ட் எப்பயுமே சொல்கிறாரு. அது வந்து அவர் கேம் ஃபாலோ பண்ணுற அவர் அந்த டிக்கெட் ஃபைனலில் வின் பண்ணுறதுக்காக அவர் ஃபாலோ பண்ணுற ஸ்ட்ராட்டஜி, அது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் ஹவுஸ்மேட்ஸ் அதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலன்னா ஹவுஸ்மேட்ஸ்க்கு அது பாயிண்ட் லூஸ் ஆகும். ஸோ ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணாங்க, அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் சொல்கிற பாயிண்ட்டை கரெக்டாக யோசிக்கிறாங்க, கவனிக்கிறாங்க. கவனிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி அதை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அடுத்தது வந்து ஒரு ஒருத்தராக போடுறாங்க. போடுறதுல வந்து சௌந்தர்யாவுக்கு சரியான லக்கு. ஜாக்லின் போடும்போது எல்லாரோட பாலும் எல்லாரோட ஸ்டாண்டும் கீழே இருந்துச்சு, சௌந்தர்யா அது மட்டும் விழலை. ஸோ சௌந்தர்யா வந்து ஜாக்லினோட எல்லா பாயிண்ட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அண்டு சௌந்தர்யா பாயிண்ட்ஸ் மேலே வந்துட்டாங்க. இப்படி ஆடும்போது என்னென்னா, அவங்க இதில் வந்து Arun, Vishal, Pavithra, Jacqueline எல்லாருக்குமே அவங்க 4 பேருக்குமே மொத்த பாயிண்ட்ஸுமே அது போயிடுச்சு. எல்லாமே 4 பேரும் 0 ஆகிட்டாங்க. அண்டு Manjari, ரயான் அண்டு சௌந்தர்யா எல்லாருமே மேலே வந்துட்டாங்க. ரயான் வந்து லீடிங்கில் இருக்கிறாரு. ஸோ அந்த கேம் வந்து இப்படி தான் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஸோ ஓவராலாக முடிஞ்ச போது பார்த்திங்கன்னா இந்த 4 பேருக்கு பாயிண்ட் போயிடுச்சு, மிச்ச 6 பேருக்குமே பாயிண்ட் வந்தது. அண்டு சில பேர்லாம் அந்த ஃபஸ்ட்டு த்ரோவில் போடும்போதே எல்லா ஸ்டாண்டிங்குமே கீழே தள்ளிட்டாங்க. 3 3 3 3 பாயிண்ட் வாங்கிட்டாங்க. ஸோ இந்த பவுலிங் டாஸ்க் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பட் என்னென்னா கொஞ்சம் லக் பேஸ்ட், அது கொஞ்சம் லக்கு வேணும் அதுக்கு, அப்படி தான் இருந்தது. ஸோ அந்த டாஸ்க் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா அடுத்தது வந்து டாஸ்க் 9 என்னென்னா இந்த இது ட்ரம்மு வச்சுருப்பாங்க. அதாவது இந்த தண்ணி பிடிக்கிறோம்ல, வாட்டர் பிடிக்கிற பெரிய ட்ரம் இருக்கும்ல, சின்டெக்ஸ் ட்ரம்மாக சின்னதாக பெருசாக இருக்கும்ல ட்ரம்மு. அந்த ட்ரம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ட்ரம்மில் வந்து என்னென்னா ஒரு ஒருத்தரோட அந்த கண்டஸ்டன்ட்டோட படம் ஒட்டியிருக்கும். அவங்களோட படம் அது ஒரு பாகமாக இருக்காது, 4-5 பாகமாக ஒட்டியிருப்பாங்க. அதை வந்து கண்டஸ்டன்ஸ் மாட்டிக்கணும். மாட்டிக்கிட்டு என்ன பண்ணால் அவங்க அந்த ஒரு பெரிய ஒரு கோல் கிரவுண்டு மாதிரி, ஃபுட்பால் கிரவுண்டு மாதிரி ஒரு பெரிய ஒரு வாலிபால் கோர்ட் மாதிரி ஒரு பெரிய பவுண்ட்ரி இருக்குது. அந்த பவுண்ட்ரிக்குள்ளே என்ன பண்ணால் இவங்க வந்து அதுக்குள்ளே தான் ஓடணும். ஓடும்போது என்னென்னா ஒரு ஒரு கண்டஸ்டண்ட்டாக இன்னொருத்தவங்க ஒட்டியிருக்க அந்த ஃபோட்டோவை எடுத்து தூக்கி வெளில போட்டுடணும். இப்படி எந்த கண்டஸ்டன்ட்க்கு அந்த ஒட்டியிருக்க ஃபோட்டோ மொத்தமாக வந்துச்சோ அவங்க அவுட்டு. இதுதான் கேம். இது ஆடும்போது நல்லா ஸ்டார்டிங்கில் ஆடுறாங்க. அப்படி பண்ணும்போது சௌந்தர்யத்தை தூக்கிடுறாங்க, ஓகேவா. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஆக்சுவலாக ராணை வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அது கொஞ்சம் ட்ரம் கொஞ்சம் ஹெவியாக இருக்குன்றனால ராணவுக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ 9 பேர். ஸோ முத்து அங்கேயும் முத்து தான் வர்றாரு. முத்து என்ன பண்ணுறாங்கன்னா டீமாக பிரிச்சுப்பா அப்படின்னு சொல்லும்போது என்ன 3 3 பிரிச்சுக்கலாம்னு சொல்லி 6 பேர் 9 பேர் வந்து 3 3 டீமாக பிரிச்சுட்டாங்க, ஆடுறாங்க. பட் என்ன ஆகுதுன்னா இவங்க ரயான், சௌந்தர்யா அண்ட் விஷால் 3 பேருமே ஒரு டீமாக இருக்கிறாங்க. தீபக், மஞ்சரி, பவித்ரா ஒரு டீமாக இருக்கிறாங்க. முத்து, ஜாக்லின், அருண் ஒரு டீமாக இருக்கிறாங்க. பட் என்ன ஆகுதுன்னா ரயான் வந்து இதில் வந்து பாயிண்ட்ஸில் டாப்பில் இருக்கிறதுனால முத்து, ஜாக்லின், அருண் வந்து ரயான் அட்டாக் பண்ணுறாங்க. அதே மாதிரி மஞ்சரியும் தீபக்கும் வந்து ரயான் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ ரயானுக்கு வந்து என்ன தோணுதுன்னா 3 3 3 பேராக பிரித்து ஆடுறோம், பட் ஆனால் 6 பேர் சேர்ந்து 3 பேர் அட்டாக் பண்ணுறீங்க. ஏன்னா அவங்க ஆடி சௌந்தர்யாவை அவுட் பண்ணிடுறாங்க. ஸோ 6 பேர் சேர்ந்து 3 பேர் அட்டாக் பண்ணி ஆடும்போது என்னென்னா இது வந்து ஃபேராக இல்லை கேம்னு சொல்லி அது ஒரு பெரிய சண்டை வருது, ஆர்குமெண்ட்டு. ஆனால் அது கேமுன்னு வரும்போது என்ன ஆகும்னா ரயான் வந்து டாப்பில் இருக்காருன்றதுனால ரயானை ஃபஸ்ட்டு பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு அவர் அவுட் பண்ணணும் தான் எல்லாமே ஃபஸ்ட்டு ஆடுவாங்க. அது வந்து அந்த நேர் நீங்கள் என்ன தான் 3 3 பேராக நீங்கள் பிரித்தா கூட நீங்கள் கேம்னு ஆடும்போது நீங்கள் இண்டிவிஜுவலாக ஆடினாலும் சரி டீம் ஆடினாலும் சரி டேபிளில் யார் டாப்பாக இருக்காங்களோ அவங்கள ஃபஸ்ட்டு நம்ம அவுட் பண்ணணும்னு தான் எல்லாருமே சப்கான்ஷியஸாக ஓடும். அப்படி தான் அவங்க ஆடுறாங்க. ஸோ அந்த மாதிரி கேம் ஆடுறதுல அது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் ரயான் எல்லாம் டார்கெட் பண்ணும்போது ரயான் அதுக்கு வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வச்சு அதை பார்க்குறாரு. அது அப்படி ரயான் வந்து பேசுகிறது வந்து பாயிண்ட்டே கிடையாது. ஏன்னா கேம்னு வரும்போது யார் ஃபஸ்ட்டு இருக்காங்களோ அவங்கள அவுட் பண்ணால் தான் அடுத்த செகண்ட் யார் பாயிண்ட்டாக அவங்களுக்கு வருவாங்க. அதுக்கடுத்து தேர்டு பாயிண்ட் தான் வருவாங்களே தவிர எடுத்தோன்னே பரவாயில்ல ஃபஸ்ட் பாயிண்ட் இருக்கிறவர் வந்து இருந்துட்டு ஆட்டு போட்டோம் மற்றவங்கள அவுட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. அது லாஜிக் கிடையாது. ஸோ அதை தான் வந்து முத்து, ஜாக்லின் அண்டு மஞ்சரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பட் ரயான் அதை ஒத்துக்கல. அந்த கேம் அப்படியே போயிட்டுருக்கு. அதனால் இப்போ வரைக்கும் என்னென்னா இன்றைக்கி எபிசோடில் முடியும் போது சௌந்தர்யா தான் அவுட் ஆகிருக்காங்க. மிச்சம் 9 பேர், மிச்சம் 8 பேர் ஆடிட்டுருக்காங்க. ரயான் இது ராணவ் ஆடல, மிச்சம் 8 பேர் ஆடிட்டுருக்காங்க. இப்போ நாளைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. பட் ஆனால் கூட்டி கழிச்சு பார்த்தா பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து ரயான் வந்து மேலே வந்துட்டார். ஏன்னா இன்னொன்று என்னென்னா என் டெலிஃபோன் டாஸ்கில் வந்து மஞ்சரி வந்து ஃபோன் எடுத்தாங்க. மஞ்சரி ஃபோன் எடுத்ததில் வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்களுக்காக வந்து முடியை கலர் பண்ணிக்கணும், ஓகேவா? அதுக்கு மஞ்சரி வந்து ரயானை சூஸ் பண்ணாங்க. ரயான் சூஸ் பண்ணாங்க. ரயானுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னா அவருக்கு ஆக்சுவலாக வந்து இந்த பச்சைக்கிளி கலர் கொடுத்துட்டாங்க, நியான் க்ரீன் கலர் கொடுத்துட்டாங்க. அதை வந்து அவர் கலர் பண்ணிக்கிட்டார். பட் ஆனால் அதுக்கு வந்து என்னென்னா வர 3 பாயிண்ட்டில் ரயான் வந்து 2 பாயிண்ட் எடுத்துட்டார், மஞ்சரிக்கு 1 பாயிண்ட் இல்லை. இப்போ ரயான் லீடிங்கில் இருக்கார். ஸோ கேம் வந்து நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு மட்டும்தான், நாளையோட டாஸ்க்கு முடிஞ்சிடும். டிக்கெட் டு ஃபைனல் டாஸ்க் முடிஞ்சு யாருன்னு தெரிஞ்சிடும். ஸோ மோஸ்ட்லி நாளைக்கு இருக்கிற டாஸ்க் வந்து கொஞ்சம் பயங்கர சேலஞ்சிங்காக டஃப்பாக தான் இருக்கும். அண்ட் இப்போது இருக்கிற நிலைமையில் பார்த்தா ரயான் மேலே இருக்காரு, அப்புறம் சௌந்தர்யா இருக்கிறாங்க, அப்புறம் மஞ்சரி இருக்காங்க. ஸோ இதில் யார் வேணால் டிக்கெட் ஃபைனலை வின் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி டாஸ்க் இப்படி தான் ஃபுல்லாகவே போச்சு. ஸோ பட் என்னென்னா மஞ்சரி வந்து என்னென்னா அந்த ஃபோனை எடுத்துகிட்டு ரயானுக்கு வந்து கலர் பண்ணணும்னு மஞ்சரி பிக் பாஸ் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து யாரை கலர் பண்ணணும்போது அவங்க டப்புன்னு ரயான் சூஸ் பண்ணி பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. பட் ஆனால் அதுக்கப்புறம் தான் மஞ்சரி யோசிக்கிறாங்க, அவங்க வந்து சரியாக கேம் ஆடலை, அந்த ஸ்ட்ராட்டஜி சரியாக பண்ணலன்னு. என்னென்னா ஆல்ரெடி ரயான் மேலே இருக்கார். இப்போ இவங்க இந்த டாஸ்க்கு பண்ணும்போது ரயான் வந்து கலர் பண்ணிப்பார். ஆனால் அவர் வந்து 1 பாயிண்ட்டு 2 பாயிண்ட்டை வாங்கிடுவார். அப்போ இன்னொரு டேபிளில் மேலே தானே போவார். ஸோ மஞ்சரி அதை யோசிச்சிருக்கணும். மஞ்சரி அதை என்ன யோசிச்சிருக்கணும்னா, அவங்க கீழே இருக்கிறவங்க டேபிளில் கம்மியாக இருக்கவங்க யார்கிட்டயாவது அந்த டீலிங்கை போட்டு அது அவங்க ஃபேவரபுளாக இருக்க ஆள்கிட்ட டீலிங் போட்டிருந்தாங்கன்னா பாயிண்ட்ஸ் மஞ்சரிக்கு ஒரு பாயிண்ட் வந்திருக்கும். அந்த கீழே இருக்கவங்களுக்கு ஒரு 2 பாயிண்ட்டோ 1 பாயிண்ட்டோ வந்து யூஸ் இல்லை. ஆனால் ரயான் மேலே வந்திருக்க மாட்டார். அதுக்கப்புறம் தான் மஞ்சரி யோசிக்கிறான். ஸோ அதுக்கு தான் கேம் ஆடும்போது ரொம்ப ரொம்ப பெருசாக யோசிச்சு ரொம்பலாம் குழப்பிக்கூடாது, சிம்பிளாக வச்சுக்கணும், கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது, ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கூடாதுன்னு சொல்கிறது. அதை ஜாக்லினும் சொல்கிறாங்க, முத்து கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ணி சொல்கிறாரு. அப்புறம் மஞ்சரிக்கே ஃபீல் ஆகுது, நம்ம ஒரு வேளை கேமை சரியாக ஆடலையோன்னு. அப்போ தான் முத்து நக்கல் அடிக்கிறார், ஓ புரிஞ்சிச்சா இப்போ தான் புரியுதான்னு கேட்குறாரு. ஏன்னா அதான் பாயிண்ட்டு. ஸோ ஒரு டிக்கெட்டு ஃபினாலேன்னு ஆடும்போது அந்த ஒரு பதட்டத்துலேயோ இல்லை அந்த நடக்கிற விஷயங்கள் டக்கு டக்குன்னு நடக்கும்போது அந்த ஒரு அதில் வந்து கொஞ்சம் யோசிக்காமல் விட்டாங்கன்னா, அந்த சீரியஸ்னஸ் இல்லாமல் இருந்தாங்கன்னா வேறு யாராவது ஒருத்தங்க பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே இந்த மிஸ்டேக் பண்ணுவாங்க. இன்றைக்கி மஞ்சரியும் அந்த மிஸ்டேக் பண்ணி யோசிக்காமல் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபீல் பண்ணாங்க. பட் ஆல்ரெடி அதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சுல்ல. ஸோ ரயான் அதனால் இன்னும் 2 பாயிண்ட் எடுத்து ரயான் வந்து டேபிளில் மேலே இருக்கார். ஸோ நாளைக்கு டாஸ்க் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பட் என்ன ஒன்றே ஒன்றா இந்த சீசனில் வந்து என்னென்னா, இந்த டிக்கெட் டு ஃபினால் டாஸ்கில் வந்து நிறைய சண்டை போடுது. ஆனால் இந்த ட்ரம் டாஸ்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, 3 பேருக்கு ஆக்சுவலாக கீழே விட்டாங்க, அடிபட்டுச்சு. மஞ்சரிக்கு அடிபட்டது, விஷாலுக்கு அடிபட்டது, அருணுக்கு அடிபட்டது. இதில் மஞ்சரிக்கும் ஒரு மாதிரி ரொம்ப கொஞ்சம் அன்ஈஸியாக இருந்துச்சு. பட் அவங்க கொஞ்சம் ஓகேவாக இருந்தாங்க. பட் விஷாலுக்கு ரொம்ப பெருசாக அடிபடுறத வந்து டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு அவர் டாக்டர்ஸ்லாம் செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு பார்த்து அனுப்பிச்சாங்க. அவருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அண்டு அருணுக்கும் வந்து கொஞ்சம் அடிபட்டது. அவரையும் டாக்டர்ஸ் செக் பண்ணிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க அடிபடலை, ஒன்றும் கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் இவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆடணும். ஏன்னா அந்த ஒரு கேம் ஆடுறதுல வந்து, ஏன்னா போன வாரம் இந்த கல் டாஸ்க்லேயே வந்து போன வாரத்துக்கு முந்தின வாரம் கல் டாஸ்க்லேயே வந்து பல பேருக்கு அடிபட்டது. அதேமாதிரி இந்த வாரமும் கொஞ்சம் அடிபடுது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆடினாங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ பிக் பாஸும் அதை வந்து கொஞ்சம் டாஸ்க்லாம் கொஞ்சம் அடிப்படாத அளவு பார்த்து கொடுக்கணும். ஏன்னா அவங்க கொடுக்குற அந்த ட்ரம்மெல்லாம் ஹெவியாக இருக்குது, வெயிட்டாக இருக்கும். அந்த ட்ரம்மோட கீழே விழுந்தாங்கன்னா இந்த கழுத்தாண்ட அடிபடும், இந்த கன்னத்தில், சீக்கில், இந்த நெக்கில் எல்லாம் அடிபடும், கையிலலாம் அடிபடும். அதனால் அதை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ அது வந்து கொஞ்சம் டாஸ்கில் வந்து நாளைக்கு என்ன மாதிரி டாஸ்க் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் அடிப்படாத அளவு திங்ஸும் கொடுத்து இங்கே ஆடுறவங்களுக்கும் சேஃப்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அது நம்ம வைக்கிற ஒரு கன்சர்ன் தான். ஏன்னா வந்து இது ஒரு ரியாலிட்டி ஷோ, ஒரு டாஸ்க்கு தான். ஆனால் அதுக்காக அடிபட்டு பல பேருக்கு அது வந்து அடிபடுற அளவு அவங்க டாஸ்க் ஆடணுன்றது அவசியம் கிடையாது. கொடுக்குற திங்ஸு, கொடுக்குற பொருளுக்கு கொடுக்குற டாஸ்க்கு அடிப்படாத அளவு இருக்கணும். அது வந்து பிக் பாஸ் கிட்ட நம்ம வைக்கிற ஒரு வேண்டுகோள். அவங்க யோசிச்சு அட்லீஸ்ட் நாளைக்கு கொடுக்குற டாஸ்கில் இல்லை அதுக்கப்புறம் கொடுக்குற அடுத்த சீசன்லேயாவது கொடுக்குற டாஸ்க்லாம் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுதான். ஸோ மற்றபடி இன்றைக்கி அதுதான் நடந்தது டாஸ்க். வேறு ஒன்றும் பெருசாக இன்றைக்கி எஃபெக்டிவ், வேறு ஒன்றும் பெருசாக டாஸ்க் ஒன்றும் பெருசாக வைக்கல. ஸோ நாளைக்கு என்ன, இன்றைக்கி அந்த டெலிஃபோன் டாஸ்க் முடிஞ்சிச்சு. ஸோ ரயான் தான் கடைசியாக அது பாயிண்ட் வாங்கினார். மஞ்சரி ரயான் தான் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் டெலிஃபோன் டாஸ்க் முடிஞ்சிச்சு. ஸோ இதோட நாளைக்கு என்ன டாஸ்க் வந்து சொல்லி நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஸோ டே 89 ரிவ்யூவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்குமே மிக்க நன்றி.